Welcome back to our channel Mrs Nanthupattan vlogs. Ragi மாவு, அதாவது கேழ்வரகு மாவில் சப்பாத்தி செய்யணும். ஆனால் சப்பாத்தி செஞ்சாலே ஹார்டாக இருக்குது. அதுக்கு என்னென்னலாம் பண்ணலான்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. ராகி சப்பாத்தி எவ்வளோ நேரம் ஆனாலுமே அவ்வளோ சாஃப்டாக இருக்கிறதுக்கு இந்த டிப்பெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ ஒரு கப் அளவு மாவு எடுக்கிறீங்க அப்படின்னா 3/4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யோ இல்லை எண்ணெயோ சேர்த்துட்டு டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா தண்ணியை பாயில் பண்ணுங்கள். நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா ஒரு கப் அளவு கேழ்வரகு மாவு, அதை ராகி மாவு சேர்த்து இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு லிட் போட்டு கவர் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் வந்து அப்படியே விட்டுருங்க. மாவு வந்து அந்த ஹீட்லேயே வந்து நல்லா வந்து ஓரளவு வெந்துடும். ஸோ அதுக்கப்புறமா வந்து தான் நம்ம வந்து பிசையணும். ஸோ இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ 10 நிமிஷம் கழிச்சு இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். ஸோ மாவு ஓரளவு நல்லா வெந்துருச்சு. இப்போ கை நல்லா சூடு பொறுக்கிற அளவுக்கு வந்தோன்னா நல்லா அந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சின்ன சின்ன பால்ஸாக எப்போதுமே வந்து நம்ம சப்பாத்திக்கெல்லாம் எடுப்போம் இல்லையா, அந்த பால் ஷேப்புக்கே வந்து நீங்கள் எடுத்து நல்லா வந்து ஃப்ளாட்டாக தட்டிக்கோங்க. நீங்கள் திக்காவும் தேய்க்கலாம், இல்லை தின்னாவும் தேய்க்கலாம். பட் எடுக்கும்போது கொஞ்சம் வந்து ஒட்டிக்கிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ கவனமாக வந்து நல்லா வந்து தின்னாவோ இல்லை திக்காவோ வந்து நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. கொஞ்சம் வந்து மாவு வந்து டஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் தேய்ங்க, கரெக்டாக வரும். இப்போ தோசை தவா நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம ஒன் பை ஒன்னாக போட்டு எடுக்க வேண்டியது தான். ஸோ நீங்கள் தோசை திருப்பி வச்சு இந்த மாதிரி கூட டர்ன் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வந்து ஒரு காட்டன் ஒரு கிளாத்து வச்சு மேலே வந்து நல்லா வந்து சப்பாத்தி மேலே வந்து அழுத்தி ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா நல்லா வந்து வேகும். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்து சர்வ் பண்ண வேண்டியது தான். உங்களுக்கே தெரியும் நான் எந்த விதமான இன்க்ரீடியன்ஸ் எதுவுமே சேர்க்கல, இவ்வளோ மட்டும் தான் சேர்த்துருக்கேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போயும் அப்படியே அதே சாஃப்ட்னஸோடு தான் இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு பர்ஃபெக்டாக ஒரு சன்னா மசாலாவோ இல்லை ஒரு பூரி கிழங்கோ வச்சு சாப்பிடுங்க, ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். சன்னா மசாலா ரெசிபி வேணும்னா நாளைக்கு வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன், மறக்காமல் அதையும் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from உங்கள் Nanthupattan. See you, bye, take care.